நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாது. காஞ்சிப்பட்டு ஒன்று நான் கொடுப்பேனே, ஹோ ஹோ ஹொய் ஹொய், காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே, ஹஹஹா ஹஹஹா. வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று. சாதி மல்லி பூச்சரமே, சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசை என்ன ஆசையடி, அவ்வளவு ஆசையடி, என்னென்ன முன்னே வந்து கண்ணே நீ கொஞ்சம் கேட்டுக்கோ.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். கர்நாடக இசை ராகங்களில் அமைந்த திரை இசை பாடல்கள் நிகழ்ச்சியில நமக்காகவே அற்புதமான பாடல்களை டாக்டர் நாராயணன் சார் ஒவ்வொரு எபிசோட்லயும் பாடிட்டு வராரு. இந்த எபிசோட்ல அவர் நமக்காக என்னென்ன பாட்டு பாட போறாரு உங்களை மாதிரி எனக்கும் தெரிஞ்சுக்க ரொம்ப ஆவலா இருக்கு. வாங்க நேயர்களே, டாக்டரை மீட் பண்ணலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி டாக்டர்.
எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஒரு சுரத்தில் தொடங்கிட்டு நான் சில பாடல்களை நேயர்கள்ட்ட நான் வந்து பகிரணும்னு விருப்பப்பட்டேன். சிந்து பைரவியில் நிறைய பார்த்தோம் ஒரு எபிசோடில்.
Yes doctor.
அதே மாதிரி விடுபட்ட பாடல்கள் சிலதற்கு அந்த எக்ஸ்பிரஷனோட பாடணும்னு விருப்பம் எனக்கு.
Yes doctor.
எப்படி ஒரு கம்போசர் அவங்க உணர்ந்து அனுபவித்து பண்ணியிருப்பாங்கிறத சொல்லி காமிக்கிறோம்னு. இப்போ கீரவாணி ராகம். சரிகம பத நீத பமகரி சனி தனி சரிகம கரி ச தத ப ம கரி ரி சனி தனி சரிகம கரி ச மா கரி ச தா ப ம கரி ச நீத ப ம கரி சனி தனி. நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? இது கீரவாணி ராகம், அந்த ராகத்தில் பண்ணது.
Oh yes doctor.
காஞ்சிப்பட்டு ஒன்று நான் கொடுப்பேனே, ஹோ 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 ஹொய் ஹொய், காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே, ஹஹஹா ஹஹஹா.
ஹா ஹா. மாமனுன்னை கண்டு ஏங்கும் மல்லி சண்டு, தோளில் என்னை அள்ளி கொண்டு தூங்க வைப்பாய் அன்பே என்று என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு நீ சரி நீதப்பா. பப பனி சகரி பனி சகரி ச ச ச நீ சரி நீதப்பா.
அப்பப்பா, அருமை டாக்டர், அருமை. அதுல அந்த ஒரு இடத்துல நீங்க ஒரு ஸ்மைலோட ஒரு இது கொடுத்தீங்களே.
ஆமா, அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா?
ஜி, ஆ
அப்புறம் சீரியஸா, உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே, உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு அப்படி அந்த ஃபீலோட ட்ராவல் பண்ணணும்.
ஆஹா, அருமை டாக்டர், அருமை டாக்டர். அடுத்த பாடல் என்ன பாட போறீங்க?
சிம்மேந்திர மத்தியமம் ராகத்தை ஒரு எபிசோடில் பார்த்தோம். சரிகம பதனி சனித பமகரி சரிகம பதனி ஆனந்த ராகம் கேட்கும் காலம் பார்த்துருக்கோம். தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா.
நான் அல்லவா.
அதே ஸ்கேலில் இந்த கிரேட் டி ராஜேந்தர் சார் கம்போசிஷனில் அருமையான ஒரு பாடல். இதில் சிம்மேந்திர மத்தியம ராகத்தில் அமைஞ்சது. அதில் கொஞ்சம் கீரவாணி வரும். என்ன தெரியுமா? வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு, வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று, காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு, வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு, மன்னன் மனம் வாடுதென்று மங்கைதனை தேடுதென்று, காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு. என்ன எக்ஸ்பிரஷன் பாருங்க. திருக்கோவில் வாசல் அது திறக்கவில்லை, தெருக்கோடி பூஜை அது நடக்கவில்லை, தேவதையை காண்பதற்கு வழியுமில்லை, தேன்மொழியை கேட்பதற்கு வகையுமில்லை, காதலில் வாழ்ந்த கன்னி மனம் காவலில் வாடையில் கன்னிவிடும், கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம், கூண்டுக்குள்ளே அலை மோதும் காதல் கிளி அவள் பாவம், காதல் கிளி அவள் பாவம். காற்றே பூங்காற்றே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு, வைகை கரை காற்றே நில்லு, வஞ்சிதனை பார்த்தால் சொல்லு.
Excellent doctor. எங்கெங்க கீரவாணி வருது டாக்டர் இதுல?
இப்ப பல்லவி ஃபுல்லா சிம்மேந்திர மத்தியமம். பத சரி சாத பாப்பா, பத சரி சாத பாப்பா, சரிகம மாத மகரி மன்னன் முகம் வாடும் என்று சரிகம மாத மகரி சரிகபா கரி சரிகபா கரி சர்ரிகபா கரி சர்ரிகபா கரி சரி கரி கம கரி க சரி சசா. இது வரைக்கும் சிம்மேந்திர மத்தியமம்.
எஸ்
அதே மாதிரி ஒரு இடங்களில் மாத்திரம் இப்போ நம்ம இந்த ஹேமாவதி ஒரு டச்சஸ் வருதுன்னு சொன்னேன்ல, நந்தா இல்லை, அது மாதிரி ஒரு இடத்துல மாத்திரம் கீரவாணி, பட் டாமினன்ட்லி சிம்மேந்திர மத்தியமம்.
ஆமா,
இதில் சுரங்களை பாடி பார்ப்போம்.
சிம்மேந்திர மத்தியமம்.
வைகை கரை காற்றே நில்லு, பாதனி சனீத பமகாரி சரி காம பத நீத பம பத நிச சனித பம பத மா பத நி சனி வைகை கரை காற்றே நில்லு, பதனி சரி கரி சனி தனி ரி நீத பமகரி சரி கம பாதனி நிதனி வைகை கரை காற்றே நில்லு, பதனீத பமகரி கம பத பமகரி கம பத மா பமா பத நீத பம பத மா மா பத நி சனி வைகை கரை காற்றே நில்லு, பாத பம பத த பம பத பம பத நி த நீ நி த பம பத நீ த பம பத நீ த பம மா பத நி சரி கரி நி சரி ச த நி சனி பத நி த மா பத த ப ம பத நி வைகை கரை காற்றே நில்லு. அப்படி பாடிட்டே போகலாம் நிறைய.
Excellent doctor, excellent. ரொம்ப அழகா இருந்தது டாக்டர். டாக்டர், இந்த சிம்மேந்திர மத்தியமம் ராகம் அப்படின்னாலே எனக்கு இந்த பாடல் தான் சார் ஞாபகத்துக்கு வரும். அதாவது அசைந்தாடும் மயிலொன்று காணும், அசைந்தாடும் மயிலொன்று காணும், நம் அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும், அசைந்தாடும் மயிலொன்று காணும், அழகா இருக்கும் டாக்டர் அந்த ராகமே.
ஆமாம், அழகான பாட்டு.
இப்போ நீங்க வந்து பாடலோடு சேர்ந்து எங்களுக்கு ஸ்வரங்கள் பாடுனீங்க இல்லைங்களா?
ஸ்வரங்கள் பாடினேன்.
இந்த சிம்மேந்திர ராக மத்தியம ராகத்தை வந்து அடிச்சு இது ஃபுல் பாடலை வந்து அப்படியே ஸ்வரங்களா எங்களுக்காக பாடுங்க டாக்டர்.
ஆ ம் கொஞ்சம் அத்தாரிட்டேட்டிவாக பாடுவோமா? இப்போ வைகைக்கரை பாடும்போது அந்த பாட்டுக்கேற்ற மாதிரி ஸ்வரங்களை மாற்றி பாடினேன்.
ஆ பாவம். ஆ
இப்போ வந்து ஒரு கிளாசிக்கல் ட்ரெடிஷ்னலாக எப்படி பாடலான்னு.
ஆ
பாதனி தபம பதனி தபம காரி சரி கம பதனி தனி நி தனி நி தபம பதனி சரி சனி தனி சரி சனி தனி நி நீ தபம கரி சக கரி மம க ப ம த த ப நி நி தனி தப ம ப பாத ப ம ப த த ப ம ப த த ப ம ப த நீ த ப ம ப த ப ம ப த த ப ம கரி சரி க ம ப த ப ரி சரி க ம ப த ப க க ரி ரி சனி சரி க ம ப த ரி க ம ப த க ம ப த நி ம ப த நி ச சரி க ம க ரி ச நி த நி ரி நி த ப ம க ரி ச சரி க ம ப ம க ரி ச நி த ப ம க ரி ச நி த ப ம ப த நி சரி க ம ப த நி சரி க ம ப ம க ரி ச நி த நி ரி நி ரி நி த நி த ம த ம க க ம ம த த நி நி ரி நி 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 த த ம ம க க ரி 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 க ரி ரி க ரி க ரி ரி ச நி ச ரி க ம ப ம க ரி ச ச த த ப ம க ரி ச ச நி நி த ப ம க ரி ச ச ச ச த நி நி ப த த ச ச த த ப ப த த ம ம ப ம ம த ப த த ப த த ப த த ம ப ம த ப த ம ப ம க க ம ம ப ப த த ப ம க க ம ம த த நி நி த த ம ம க க ரி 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 க க ம ம த த நி நி ரி ரி நி நி த த ம ம க க ரி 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 க க ம ம த த நி நி ரி ரி க க ரி ரி நி நி த த ம ம க க ரி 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 ப ம க ரி ச ப ம க ரி ச த ப ம க ரி ச நி நி த ப ம க ரி ச ரி ரி ச நி த ப ம க ரி ச க ரி ச நி த ப ம க ரி ச நி த நி ச ரி க ரி க ம க ம ப ம ப த ப த நி த நி ச ரி சரி க ம க ரி ச நி த சரி க ம ப த ப ம க ரி ச நி த ப ம க ம ப த நி ச ரி க ம ப த ம க ரி ச நி த ப ம க ரி ச நி த நி த நி ரி நி க ரி ம க த ம நி த ச நி ரி நி த ப ம க ரி ச ச நி த ப ம க ரி ச ச ச நி த ப ம க ரி ச நி நி த ப ம க ரி ச த ப ம க ரி ச ப ம க ரி. இப்படி பாடிட்டே போகலாம் மாதிரி.
அப்படியே ரோலர் கோஸ்டர் ரைட்ல போயிட்டு வந்த மாதிரி இருக்கு டாக்டர்.
ஆமாம்.
அவ்வளோ அருமையா இருந்தது நிஜமா.
தனினி தனினி தனி தானினி தானினி மாதனி ரீ ரி க க ம ம த தனி நி நீ நி ரி ரி க க ம ம த தனி நி. இந்த பஞ்சமத்தை சஜமத்தை எடுத்துட்டா அது வேற மாதிரி கேட்கும். நிரி க ம த நீ நீ ரி நி த ம க ரி நீ நீ க ரி ரி ம க க த ம ம நி த த நி நி ம ம த க க ம ரி ரி க ரி மா க த ம நி த ச நி ச த நி ம த க ம ரி க ச க க ரி ரி ம ம க க ப ப ம ம த த ப ப நி நி த ச நி ரி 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 க ரி ரி க ரி க ரி ரி க க ரி ரி ச நி ச ரி க ரி ரி ச நி த த நி ச ரி க ரி ரி க ம க ரி ச நி த ச ரி க ம ப ம க ரி ச நி த த நி ச ரி ச நி த ப ம க ம ப த நி த ப ம க ரி. ஆனந்த ராகம் கேட்கும் நேரம் தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா, வைகை கரை காற்றே நில்லு அப்படின்னு நிறைய பாடிட்டு போகலாம்.
ஆஹா நல்லவா. Excellent doctor. அதாவது இந்த ராகம் அப்படின்னு எடுத்துக்கும் போது நல்ல ஒரு கமாண்டிக்காவும் இருக்கு, அதே சமயம் ரொம்ப அன்போட சொல்லக்கூடிய ஒரு ராகமாகவும் இருக்கு இல்லைங்களா டாக்டர்?
கமாண்டிங்காகவும் இருக்கும், அன்போடையும் இருக்கும். கரெக்ட்.
ஆ எஸ் டாக்டர்.
ஆமாம்,
அடுத்ததாக நீங்க எங்களுக்காக எந்த ராகம் பத்தி சொல்ல போறீங்க?
நம்ம ஒரு எபிசோடில் மாண்டு பார்த்தோம்.
ஆ
அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி, அஞ்சலி அஞ்சலி புஷ்பாஞ்சலி, பொன்னே உன் பாதத்தில் புஷ்பாஞ்சலி, பொன்னே உன் பெயருக்கு பொன்னாஞ்சலி. அந்த பாடுப்பா.
கண்ணே உன் குரலுக்கு கீதாஞ்சலி, கண் காணா அழகுக்கு கவிதாஞ்சலி.
குரலுக்கு கீதாஞ்சலி, கண் காணா அழகுக்கு கவிதாஞ்சலி. அது ஒரு அழகான மாண்டு.
ஆமா,
காதல் தனை தீண்டும் வரை இருவரும் தனித்தனி, காதலின் பொன் சங்கிலி இணைத்தது கண்மணி. ரஹ்மான் சார் கம்போசிஷன்ல மாண்டு ரொம்ப நிறைய பிரயோகப்படுத்தியிருப்பாரு.
எஸ்பிபி சாரோட வாய்ஸ்ல அப்பா
அந்த ஃப்ரேஸ் ரொம்ப கடலிலே மழை வீழ்ந்த பின் எந்த துளி மழை துளி, காதலில் அது போல நான் கலந்திட்டேன் காதலி, திருமகள் திருப்பாதம் பிடித்து விட்டே, தினமொரு புது பாடல் வடித்து விட்டேன், அஞ்சலி அஞ்சலி என் உயிர் காதலி. இதுல ஒரு பாடல் கீரவாணி சார் அமைச்ச ஒரு அருமையான composition, the legendary K Balachander sir படம் அழகன் படத்தில் நீங்க கேட்டிருப்பீங்க. சாதி மல்லி பூச்சரமே சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசை என்ன ஆசையடி அவ்வளவு ஆசையடி, என்னென்ன முன்னே வந்து கண்ணே நீ கொஞ்சம் கேட்டுக்கோ, காதலில் உண்டாகும் சுகம் எப்போது மறப்போம், கன்னித்தமிழ் தொண்டாற்று அதை முன்னேற்று பின்பு கட்டிலில் தாலாட்டு, சாதி மல்லி பூச்சரமே சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசை என்ன ஆசையடி அவ்வளவு ஆசையடி, என்னென்ன முன்னே வந்து கண்ணே நீ கொஞ்சம் கேட்டுக்கோ, காதலில் உண்டாகும் சுகம் இப்போது மறப்போம், கன்னித்தமிழ் தொண்டாற்று அதை முன்னேற்று பின்பு கட்டிலில் தாலாட்டு.
ஆஹா.
இது ஒரு அழகான மாண்டு. எனது வீடு எனது வாழ்வு என்று வாழ்வது வாழ்க்கையா, இருக்கும் நாலு சுவருக்குள்ளே வாழ நீ ஒரு கைதியா, தேசம் வேறல்ல தாயும் வேறல்ல ஒன்றுதான், தாயை காப்பதும் நாட்டை காப்பதும் ஒன்றுதான். கடுகு போல் உன் மனம் இருக்கக்கூடாது, கடலை போல் விரிந்ததாய் இருக்கட்டும். உன்னை போல் எல்லோரும் என எண்ணோனும் அதில் இன்பத்தை தேடோனும். சாதி மல்லி பூச்சரமே, சங்கத்தமிழ் பாச்சரமே, ஆசை என்ன ஆசையடி, அவ்வளவு ஆசையடி. ராகமா சுகராகமா கானமா தேவகானமா, என் கலைக்காத திருநாடு சமமாகுமா, உன் கலைக்கிந்த திருநாடு சமமாகுமா. பார்த்தோம் ஏற்கனவே, ஒரு நாள் போதுமா, அது ஒரு மாண்டு, அருமையான பியூர் மாண்டு.
ஆஹா, ஆமா டாக்டர், எக்ஸலண்ட் டாக்டர், எக்ஸலண்ட், அருமை டாக்டர். அதாவது இந்த எபிசோட்ல பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்காக சிம்மேந்திர மத்தியமத்துல ஆரம்பிச்சு அப்படியே அழகா கீரவாணிக்கு எங்க எங்களை கையை பிடிச்சு அழைச்சின்னு போய் அதுக்கப்புறமா பாத்தீங்களா மாண்டுல வந்து நிறுத்தி வச்சிருக்கீங்க டாக்டர். இன்னும் நிறைய பாடல்கள் நீங்க பாட பாட எங்களுக்கு கேட்டுட்டே இருக்கணும்னு தோணுது. அடுத்த எபிசோட்ல இன்னும் அழகான ராகங்கள் குறித்த விளக்கம்.
அடுத்த எபிசோடில் காப்பி சில நேர்கள் காப்பி ராகத்தில் சில பாடல்களை கேட்டிருக்காங்க, விட்ட பாடல்கள் சில பாடல்களை பாட போகிறோம். அருமையான ஒரு மூணு பாடல்கள்.
என்னதவம் செய்தனை, நிஜமா காப்பிக்காக என்னதவம் செய்தனை கொஞ்ச நேரம் பொறுத்திருக்கணும்.
ஆ என்ன தெய்வம் சேதனை
அதாவது அடுத்த எபிசோட் வரைக்கும் காத்திருக்கணும். அடுத்த எபிசோட்ல நீங்க எங்களுக்காக காப்பி ராகத்துல அமைந்த மனதை வருடக்கூடிய பாடல்கள் பாடணும் doctor. Thank you so much.
கட்டாயம் பாடிடலாம். Thank you.
என்னங்க ஸ்ட்ராங்கா காஃபி குடிக்க ரெடியா இருக்கீங்களா? அடுத்த எபிசோட்ல நாம எல்லாம் சேர்ந்தே காஃபி குடிக்கலாம். அதுவரை ஸ்டே டியூன் டு அஸ்.